அஸ்வினி நட்சத்திரத்தோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
அப்போ இந்த அசுவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம். இந்த அசுவதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாலே அவங்க ஃபஸ்ட்டு கேது திசையில் தான் பிறப்பாங்க. அப்போ இந்த அசுவதி நட்சத்திரங்கிறது மெயின் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அசுவதி நட்சத்திரம் பிறந்துக்கிறவங்க அதிகமாக டாக்டராக இருக்காங்க. ஏன்னா அது கேது என்பது. அப்போ இது வந்து அவங்களுடைய பாலடைஞ்ச வீடு பக்கத்தில் ஒன்று இருக்கும், வவ்வால் குடி இருக்கும், திருடர்கள் ஒளியிற இடம், ஒரு பாலடைஞ்சு என்னமோ ஏனோதானு வாழ்கிற இடத்துல இவங்க அந்த இடத்துல இருப்பாங்க. இவங்க செவ்வாய் என்பது முதல் ராசி. 4 பேர் நிற்கும் போது நியாயம்னு போகக்கூடாது, 10 பேர் நிற்கும் போது பஞ்சாயத்துன்னு போகக்கூடாது.
ம். ம்.
வெள்ளை பேப்பரில் அசுவதி நட்சத்திரம்னு கேது என்பது சித்தர்கள். இப்போ இவங்க எப்பவுமே ஜீவ சமாதிக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு டெய்லி காலையில் விநாயகரை போய் ஒரே ஒரு தடவை சுற்றி ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சுட்டு போகிற காரியத்துக்கு போனாங்கன்னா இவங்களுக்கு.
சுகமே சொல்லுய்யா.
வணக்கம் ஐயா,
கடந்த இன்டர்வியூ நல்லாவே போயிருந்துச்சுங்க. நிறைய வியூஸ் பார்த்துருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம். சரிங்க,
ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் ரொம்ப நல்லாவே போயிருந்துச்சு.
நல்லபடியாக போயிருக்குங்க.
நம்ம இந்த இன்டர்வியூ ஆரம்பிச்சதோட நோக்கமே என்னென்னா, நேயர்களுக்கு பரிகாரத்தை ஸ்ட்ரைட்டாக சொல்லிடலாங்கிறது தான்.
ஆ ரைட்டு,
அவங்க வீட்டிலேயே செஞ்சு பார்த்துக்கலாம். எளிமையான பரிகாரமாக இருக்கும், செலவில்லாத பரிகாரமாக இருக்கும், முக்கியமாக ஆதிகால பரிகாரமாக இருக்கும் தான் நம்ம இந்த இன்டர்வியூட நோக்கமே.
கண்டிப்பாக. ஆமாங்க ஐயா,
பார்க்குற ஒவ்வொரு நேயர்களும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா அந்த நோக்கம் நிறைவேறணும் இல்லையா?
கண்டிப்பாங்க ஐயா.
அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ, என்ன கொரிஸ் இருக்கோ கீழே போட்டால் கூட நம்ம அடுத்த வாரத்துலேருந்து அதற்கான பரிகாரத்தை கூட நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடலாங்க.
ஆமாங்க ஐயா, சொல்லாங்க ஐயா. ஓகே,
இப்போ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். நம்ம பரிகாரம்லாம் சொல்லிடுறோம், முக்கியமாக இந்த நட்சத்திரத்தை பற்றி நம்ம யார்ட்டையும் பேசுனது இல்லைங்க.
சரிங்க ஐயா. ஓகே ஐயா, சரிங்க.
ஸோ இந்த அஸ்வினி நட்சத்திரம் அதுலேருந்து ஆரம்பிப்போம். நீ வார வாரம் ஒவ்வொரு நட்சத்திரம் பார்ப்போங்கய்யா.
ஓ சரிங்க ஐயா.
இந்த அஸ்வினி நட்சத்திரத்தோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்? அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா?
ஓ நல்ல கேள்விங்க ஐயா. ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரத்தினுடைய குணங்கள் என்ன, அதோட கேரக்டர், ஒரிஜினல் கேரக்டர் என்ன, அவங்க எங்கே பிறந்திருப்பாங்க, எங்கே வளர்ந்துருப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆவாங்க. அப்போ இந்த அசுவதி நட்சத்திரம் அப்படிங்கிறது 27 நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரம். இந்த அசுவதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாலே அவங்க ஃபஸ்ட்டு கேது திசையில் தான் பிறப்பாங்க. அவங்க ஜாதகத்தை நீங்கள் போய் எடுத்து பார்த்தீங்கன்னா அசுவனி மக மூலம் கேது மகா திசை, அதில் தான் அவங்க பிறப்பு ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த அசுவதி நட்சத்திரங்கிறது மெயின் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முதல் கணபதி விநாயகர். இப்போ விநாயகருடைய வாகனம் வந்து யானை. யானையோட பலம் யானைக்கே தெரியாது. அதுபோல தான் அசுவதி நட்சத்திரக்காரங்க. அவங்களோட பலம் எவ்வளவு இருந்தாலும் அது அவங்களுக்கே தெரியாது. அவங்க தெரியாமே வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்க பிறந்த இடம் ஏதாவது பார்த்தீங்கன்னா மேசராசி குறிக்கும். அவங்க ஒன்று ரோட்டுக்கு பள்ளமாக இருக்கும் அவங்களோட வீடு, இல்லை வீட்டுக்கு ரோடு பள்ளமாக இருக்கும். ஒரு சமமான இடத்துல இல்லாமல் ஏதோ ஒரு குழி குண்டு அப்படி உட்கார். ரெண்டாவது அவங்க வந்து திருடர்கள் எல்லாம் ஒளியிற இடம். எங்கேயாவது ஒரு போனீங்கன்னா அவங்க வீட்டு பக்கத்தில் ஒரு பால் அடைஞ்ச ஒரு வீடு இருக்கும்.
அதே மாதிரி அவங்களுடைய வீட்டில் ஒரு கருக்கலைப்பு நடந்திருக்கும். அசுவதி நட்சத்திரனாலே ஒரு கருக்கலைப்பு நடந்திருக்கும்.
கருக்கலைப்பு நடந்து இவங்க பிறந்திருப்பாங்களா, இல்லை உங்க பிறந்ததுக்கப்புறம் கருக்கலைப்பு?
ஆமாம், இவங்க பிறந்ததுக்கப்புறம் கருக்கலைப்பு அவங்க வீட்டில் இருக்குங்க.
ஓகே.
அந்த குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தருக்கு கருக்கலைப்பு நடக்கும். அவங்க ஒரு கன்சீவ் ஆகியிருப்பாங்க. கொஞ்ச நாள் அந்த குழந்தைய வளர்த்தலான்னு நினச்சி இரு திட்டம் போட்டு இல்லை வேண்டான்னு சொல்லி போய் கலைச்சிட்டு வந்துடுவாங்க. அது அந்த குடும்பம் தான் அஸ்வதி நட்சத்திரம் தான் அந்த குடும்பம் இருக்கும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அஸ்வதி நட்சத்திரம் பிறந்துக்கிறவங்க அதிகமாக டாக்டராக இருக்காங்க. ஏன்னா அது கேது என்பது வைத்தியம். அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு துண்ணூறு எடுத்து உடம்பு சரியில்லைன்னா அசுவதி நட்சத்திரக்கார குழந்தைக்கு எடுத்து வச்சாங்கன்னா அது உடனே அவங்களுக்கு நல்லா போயிடும்.
ம்.
அப்போ இது வைத்திய நட்சத்திரங்க. அது செவ்வாயோட வீடாக இருக்கிறனால அந்த குடும்பத்தில் மாங்கல்யம் இழந்தவங்க வீட்டை சுற்றி அவங்க பக்கத்தில் இருப்பாங்க.
ம். ம்.
அதே போல் அவங்களுடைய கேரக்டர் கொஞ்சம் வேகமாக இருக்கும். செவ்வாயுடைய ராசி கொஞ்சம் முன்கோபம் ஜாஸ்தி.
ம். ம்.
அதில் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த அவசரமாக செஞ்சுட்டு பின்னாடி யோசிப்பாங்க.
ம்.
இந்த மாதிரி இந்த அசுவதி நட்சத்திரத்துக்கு வந்து மெயினான ஒரு பாயிண்ட். அப்போ இதில் வந்து நர்ஸு குடியிருப்பாங்க அவங்க வீட்டுக்கு பக்கத்தில். வைத்தியம்னு எடுத்துட்டாலே அந்த ஆதி காலத்தில் மருத்துவம், இன்றைக்கி நர்ஸு. அப்போ இது வந்து அவங்களுடைய பாலடைஞ்ச வீடு பக்கத்தில் ஒன்று இருக்கும், வவ்வால் குடியிருக்கும், திருடர்கள் ஒளியிற இடம், ஒரு பாலடைஞ்சு என்னமோ ஏனோதானு வாழ்கிற இடத்துல இவங்க அந்த இடத்துல இருப்பாங்க.
ம்.
ஏன்னா இவங்கக்கிட்ட என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, நல்லதுன்னு போய் இவங்க போய் மாட்டிக்குவாங்க. ஏன்னா முந்தின மாடு பொதி சுமக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
இவங்க செவ்வாய் என்பது முதல் ராசி. நேராக போய் நான் ஆச்சுன்னு போய் ஒரு காரியத்தில் போய் மாட்டிக்குவாங்க.
ம்.
இவங்களுடைய உண்மையான விஷயம் என்னென்னா, 4 பேர் நிற்கும் போது நியாயம்னு போகக்கூடாது, 10 பேர் நிற்கும் போது பஞ்சாயத்துன்னு போகக்கூடாது, வெள்ளை பேப்பரில் கையெழுத்து போடக்கூடாது.
ம். ம். ம்.
இப்படி போட்டாங்கன்னா இவங்க மாட்டிக்குவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் என்பது ஒரு அதிகாரத்தன்மையில் போய் இவங்க மாட்டிக்கிறதா. வாழ்நாள் முழுவதுமே வேக்காடம் இல்லாமல் ரொம்ப அறிவாளியாக இருந்து நான் நல்லபடியாக நானே வாழ்ந்து நல்லா அறிவோடு வாழ்ந்துக்குன்னு இவங்க சொல்லிக்குவாங்க. ஆனால் இவங்க திறமையெல்லாம் மற்றவங்க யூஸ் பண்ணிக்குவாங்க. ஆனால் இவங்களுக்கே இது தெரியாது. ஒரு மர்மமான ராசிங்க கேது என்பது ஒரு மர்மம். இவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியத்தை அவ்வளவு சீக்கிரம் வெளியே வாங்க முடியாது.
ம்.
அன்பால் இவங்க கட்டுப்படுவாங்க, அதிகாரத்தால் இவங்க கிட்ட எந்த காரியத்தையுமே நம்ம சாதிச்சு வாங்க முடியாது.
ம்.
இப்படியெல்லாம் இந்த அசுவதி நட்சத்திரத்தில் அவங்க பிறப்பாங்க.
ம்.
இவங்களுடைய வாழ்க்கையில் என்னென்னு கேட்டிங்கன்னா, பிறக்கும்போது கேது திசையில் பிறந்திருப்பாங்க. ஒரு 7 வருஷ திசைனா ஒரு 3 வருஷம் ஒரு 6 மாதம் 10 நாள் அப்படிங்கும்போது ஒரு 5 வயசுக்குள்ளே இவங்க கேது திசையை கடந்துருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் ஒரு 20 வயசுங்கும் போது சுக்கிர திசை வந்துடும். எப்படியும் சூரியன் திசை சுக்கிர திசை கடைக்கூரில் இவங்க எல்லாரும் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஆர்டரா நீங்கள் எடுத்துட்டாலே கேது திசை 7 வருஷம்.
ம்.
7 வருஷம் தாயுடைய கர்ப்பத்தில் நிற்காது.
ம்.
எப்படி 3 வருஷம் 4 மாதம் இருப்பு இருப்பாங்க.
ம்.
அப்போ 4-5 வயசுக்குள்ளே கேது திசை கடந்துருவாங்க. 20 வருஷம் சுக்கிரன் திசைக்கும் போது 25 வயசுக்குள்ளே பெரும்பாலும் பாருங்க சுக்கிரன் திசையே கல்யாணம் பண்ணி வச்சிரு.
முக்கியமாக இப்போ எவ்வளோ பெரிய திருமண தடை இருந்தாலும் அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு சுக்கிரன் திசை சூரியன் திசையும் கல்யாணம் பண்ணி வச்சிரு.
ம் ம்
எப்படி 25 வயசு ப்ளஸ் இதில் ஒரு 6 31 வயசுக்குள்ளே இவங்க வாழ்க்கையை கல்யாணம் மூச்சு 2 குழந்தைகாகி அந்த குழந்தைகளுக்கு ஜீவனாம்சம் தேடிக்கிட்டு இவங்க வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்
அப்போ இந்த கேது தான் ஆரம்பித்து கொடுத்தது. அவங்க வாழ்க்கை சுகத்தை சுக்கிரன் கொடுத்தார், கௌரவத்தை சூரியன் கொடுத்தார். அப்போ இவங்களுக்கு ஒரு 30 வயசுக்கு மேலே எல்லாத்துக்கும் இந்த உலகத்தில் சந்திர திசை நடக்கும்.
ம்
எப்படி இருந்தாலும் 30 வயசுக்கு மேலே இவங்களுக்கு சந்திர திசை நடக்கும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு. அப்போ இவங்களுடைய ராசிக்குள்ளே என்னென்ன நட்சத்திரம் இருக்குதுன்னா, அதுக்குள்ளே வந்து பரணி நட்சத்திரம் இருக்குது, கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இந்த முதல் முதல் அசுவதி நட்சத்திரம்னு கேது என்பது சித்தர்கள், சப்த ரிஷிமார்கள் வந்து 7 பேருங்க. அப்போ செவ்வாய் திசை 7. அப்போ இந்த சப்த ரிஷிமார்களை ஒருத்தர் வந்து மேசராசியில் குடியிருக்காங்க. இப்போ இவங்க எப்பவுமே ஜீவ சமாதிக்கு போய் சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முழு பலன் கிடைக்கும்.
நிச்சயமா நிச்சயமா.
ஏன்னா அசுவதினா கேது, கேதுன்னா ஞானிகள். அவங்களுடைய வாழ்க்கையில மேச ராசிக்குள்ள சனி நீசமாக இருக்கிறனால, சனி என்பது ஒரு ஆயுள்காரகன் அங்கே நீசமாக இருந்தால் நல்லா வாழ்ந்து பொழைச்சு முதுமையாக இருந்து ஞானத்தோடு போய் ஜீவசமாதி ஆனவங்களை இவங்க போய் கும்பிட்டாங்கன்னா இவங்களுக்கு வாழ்வாதாரத்தில் பின்னாடி எந்த ஒரு கர்மாவும் பாதிக்காது. அப்போ இந்த நட்சத்திரத்தில் இவங்க பிறந்து போகாத இடம் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத படம் இல்லை, எல்லாம் இருந்துட்டாலும் ஆதரவு யாரும் இல்லைங்கிற மாதிரி இவங்களுக்குள்ள நினச்சிக்குவாங்க. இப்போ அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு 3 காரியம் நல்ல காரியம் நடக்கும். ஒரு காரியம் நடக்கணும்னா களிமண்ணு பிள்ளையார், சாணி பிள்ளையார், அதாவது வந்து செம்மண்ணு பிள்ளையார், அதாவது இந்த 3 மண்ணு பிள்ளையாரையும் எடுத்து தேங்காவில் உடச்சி வச்சு அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு சாமி கும்பிட்டு அடுத்த அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு கொண்டு போய் கங்கையில் கரைச்சி விட்டாங்கன்னா இவங்களுடைய அசுவதி நட்சத்திரத்துடைய தோசை நிவர்த்தி ஆகும்.
கங்கைன்றது அங்கே போய் தான் கரைக்கணுமா, இல்லை இங்கே ஓடுற நதியில் ஏதாவது ஓடுற?
ஒரு செடியிலையும் கூட நம்ம கரைச்சி விடலாங்க ஐயா. ஒரு துளசி செடியில், ஒரு கிணத்துல, ஒரு குளத்துலையும் கூட கரைச்சி விடலாம்.
ம் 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 அப்போ நீரைத்தான் நீங்கள் கங்கைன்னு சொல்கிறீங்க இல்லையா? ம் சரி சரி.
ஆமாம், நீர் தாங்க ஐயா. அதாவது அசுவதி நட்சத்திரம் என்றைக்குமே விநாயகர் ஒருத்தர் மட்டுமே தண்ணியில் கரைக்கக்கூடிய பவர் அவங்களுக்கு மட்டும் உண்டு. அதனால வச்ச சாமி கும்பிட்டு அது கால் மிதிவிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் அது மண்ணோட மண்ணாக தண்ணியில் கரைச்சி விட்டுறாங்க. அவங்களுக்கு அந்த நட்சத்திர தோசை நிவர்த்தி ஆகும். அது சாணி பிள்ளையார், களிமணி பிள்ளையார், செம்மண்ணு பிள்ளையார், செம்மண்ணு எம்மண்ணுக்கு தோஷம் இல்லை.
ம்
இந்த மாதிரி 3 பிள்ளையார் வச்சு தேங்காவில் உடச்சி வச்சு அவங்க சாமி கும்பிட்டாச்சுன்னா அந்த மகா கணபதியுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு வரும்.
நிச்சயமா நிச்சயமா.
அப்போ உலகத்திலேயே வந்து மேசம் என்பது உச்சி, சூரியன் என்பது உச்சி. அது வந்து மேசத்தில் தான் உச்சின்னு சொல்லுவோம்.
உச்சமாக இருக்குது. ம்
உச்சமாக இருக்கிற இடமும் ப்ளஸ் உச்சி. அப்போ இந்த இடத்துல அசுவனியில் பிள்ளையார் வேற உள்ள வர்றாரு. அப்போ உச்சி பிள்ளையார்.
ம்
அப்போ உச்சி பிள்ளையாரை போய் அசுவதி நட்சத்திரக்கார் வணங்கினா அந்த ஜாதகக்காரர் நல்லா இருப்பாங்க. உச்சி பிள்ளையார் எங்கே இருக்காருங்க ஐயா?
திருச்சியில் இருக்காருங்க. ம்
திருச்சியில் இருக்கிறார். ஓகே. அந்த திருச்சியில் தாயுமானவருடைய சன்னதிக்கு மேலே உச்சிஷ்ட மகா கணபதி தான் உலகத்திலே 108 கணபதியில் உச்சி பிள்ளையார் தான் மெயின் அருமையான கணபதி.
ம். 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 ம்.
இந்த கணபதியுடைய கோயில் என்னன்னு கேட்டீங்கன்னா, அங்கே தாயுமானவர்னு எப்படி வந்துச்சுன்னா, ஒரு பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கும்போது யாரும் இல்லாதனால சாமியே வந்து பிரசவம் பார்த்ததுனால அது தாயுமானவர் என்று பொருள். அந்த உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு அசுவதி நட்சத்திரக்காரர் போய் அந்த உச்சி பிள்ளையார் கோயிலை தேங்காவலோட சாமி கும்பிட்டு வந்துட்டாங்கன்னா இவங்க ஜாதகத்தில் மேச ராசி தோசை நிவர்த்தியாகும்.
ம்.
இவங்க பிறந்தது மேசத்துல, முதல் இடத்துல இவங்க பிறந்து அந்த உச்சியை அவங்க தொட்டுட்டு வந்தாங்கன்னா இவங்க உச்சி புகழுக்கு போயிடுவாங்க.
ம். ம்.
இது வாழ்க்கையில என்னைக்காவது ஒரு நாள் இந்த அசுவதி நட்சத்திரக்காரர் இதெல்லாம் செஞ்சாங்கன்னா இவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
ஆரம்ப காலத்துல இவங்க வாழ்ந்த வாழ்க்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, அதாவது என்னதான் சம்பாரிச்சு வச்சிருந்தாலும் மன நிம்மதி இல்லாமல் வாழ்ந்திருப்பாங்க.
ம்.
ஆதியில வந்த சுகம் பாதியிலே மங்கி போயிடும். என்னதான் அவங்க மலையேறி பாடுபட்டாலும் மனசுக்குள் நிம்மதி இருக்காது. தூங்குற தூக்கமெல்லாம் கெட்ட கெட்ட சொப்பனம் எல்லாம் ஒரு கட்சினே இவங்க கட்சி தனி கட்சி மாதிரியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. கூட பிறந்ததெல்லாம் உங்க திங்க அண்ணன் தம்பி, ஆடிப்பாட அக்காதங்க, உதட்டுல உறவு உள்ளத்துல பகைங்கிற மாதிரி செவ்வாய் என்பது ரத்த உறவெல்லாம் பகைஞ்சு இன்னைக்கு சரியாயிரும் நாளைக்கு சரியாயிருன்னு அவங்க அவங்களுக்குள்ளேயே வேஷம் போட்டே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. வெளியே சொல்லாம கௌரவத்துக்காக அந்த சூரிய உச்சமா இருக்கிறனால யாருக்கிட்டே சொல்லாம வெளியே சொல்லாம கௌரவமா வாழுவாங்க. அப்ப இந்த நட்சத்திரக்காரருடைய உண்மையான விஷயமே பிறப்பிலேயே முதல் நட்சத்திரம் வாங்கினதுனால இவங்க வாழ்க்கையில எப்பவுமே அவங்களோட வீட்டுல 18 சித்தர்களுடைய படம் வீட்டில் இருக்கணும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஏன்னா அசுபதி நட்சத்திரம்னு முதல் சித்தர்கள்னு வந்துருச்சுங்க, ஞானிகள்னு வந்துருச்சு, ரிஷிமார்கள்னு வந்துருச்சு, மகான்கள்னு வந்துருச்சு.
ம்.
அப்போ இந்த மகான்களுடைய படம் வீட்டில் வச்சு அவங்க டெய்லி வந்து பொறிக்கிற பூவை எடுத்து வச்சு தேங்காவோட சாயம் போட்டு வந்தாலோ இல்லை ஒரு கற்பூரம் பொருத்தி கும்பிட்டாலோ அவங்க வாழ்க்கையில் அந்த நட்சத்திர தோஷம் அடிபட்டு போய் அவங்களுக்கு ஜாதகத்தில் பிறந்த யோகம் என்னவோ அது அவங்களுக்கு நடக்கும்.
ம். நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அப்போ இப்படியெல்லாம் இந்த நட்சத்திரத்தினுடைய அம்சம் மற்றவங்களுக்கு பாருங்க, ஒரு பொது காரியத்தில் போய் ஈடுபடுவாங்க, உதவி கேட்காமலே உதவி போய் செஞ்சு கொடுப்பாங்க.
இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க.
இந்த அசுபதி நட்சத்திரக்காரங்க இது எல்லா விசேஷத்துலையுமே முன்னாடி வைக்கக்கூடிய விநாயகர் இல்லைங்களா?
ம். ம்.
கெட்டதுக்கு நல்லதுக்கு முன்னாடி வரக்கூடியவர் விநாயகர்.
ம்.
அப்போ இவங்க எந்த கெட்டதாக இருந்தாலும் முன்னாடி நிற்பாங்க, நல்ல காரியம் வந்தாலும் முன்னாடி நிற்பாங்க. அப்போ அதை போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, எண்ணாத பணம் இல்லை, எல்லாம் வாழ்ந்து முடிச்சுட்டு இழந்து போட்டு தனிமனமாக கௌரவமாக விட்டு கொடுக்காம இருப்பாங்க.
ம்.
அப்போ இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு உதவின்னு போய் நம்ம கேட்டோம்னா கௌரவத்துக்காகவாது செஞ்சு கொடுத்துருவாங்கன்னு.
ம்.
இவங்க மனசுக்குள்ள 1000 கஷ்டம் இருக்கும். நம்ம கிட்ட வந்து அவர் கேட்டாரு, இனி இவர்கிட்ட நம்ம கேட்டு நம்மளே ஒரு மனுஷனா மதிச்சிட்டாரு, நம்ம என்ன கோபதாபம் இருந்தாலும் அவருக்கு நம்ம ஒரு உதவி செஞ்சு கொடுக்கணுங்கிற அந்த மனப்பக்குவம் இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
சூப்பர்.
ஒரு பெரிய பெரிய டாக்டரு ஒரு விஞ்ஞான ஆராய்ச்சி பண்ணி பிரேத பரிசோதனை மற்றவங்க அத்தனை பேருமே அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க.
ஓ!
ஒரு உயர்ந்த உள்ளத்தில் அது டிகிரிஸில் செக் பண்ணி பார்க்கும்போது அசுபதி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு நிறைய அந்த வைத்திய குணங்கள் அதிகமாக இருக்கிறனால அவங்க நல்ல முறையாக படித்து அவங்க நல்ல டாக்டராகி நல்ல ஒரு அவார்டு வாங்கி ஒரு பேரும் புகழாக இருக்கிற அளவுக்கு போயிடுவாங்க.
ம். அவங்க தொழில்ல அவங்க அவார்டு வாங்குற அளவுக்கு போயிருவாங்க.
அவார்டு வாங்குற அளவுக்கு போயிடுவாங்க.
சூப்பருங்க.
முறையாக படித்து அவார்டு வாங்குவாங்க. ஏன்னா மேசம்னா செவ்வாயோட வீடு, செவ்வாயினா ஆயுதம், கத்தி. அப்போ உச்சியில் யாரெல்லாம் வந்து தலை வரைக்கும் கழுத்து வரைக்கும் ஆப்ரேஷன் எடுக்கும்னு நினைக்கிறாங்களோ இவங்கெல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் எல்லாம் அசுவ நட்சத்திரக்காரத்தான் இருக்காங்க. மேசம் என்பது தலை.
ம்.
இவங்களோட ஆராய்ச்சியெல்லாம் என்ன இருக்குன்னா நம்ம தலையை ஆராய்ச்சி, அது தர்மம் தலை காக்குங்கிற மாதிரி இந்த தலையை மட்டும் காத்து இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஆப்ரேஷன் பண்ணுறது, ஆராய்ச்சி பண்ணுறது, இதுக்கெல்லாம் படிக்கலாமான்னு திட்டம் போடுறவங்களும் அவங்கெல்லாம் கடைசி காலத்து வரைக்கும் இருந்து உண்மையாக நேர்மையாக வாழ்ந்து இந்த உலகத்துக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செஞ்சு வைக்கணுங்கிற எண்ணம் அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
ம். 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 அருமை. ம்.
இப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையில இந்த கேரக்டர் வித்தியாசங்கள் இருக்குங்க.
ம்.
அப்போ இந்த அசுபதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்தாச்சுன்னா அவங்க வருஷத்துல ஒரு நாள் குலதெய்வம் கோயிலில் போய் சுவாமிக்கு தேங்காய் பழம் பூமாலை கல்கண்டு வாங்கி அர்ச்சனை பண்ணி சாமி கும்பிடணும். வருஷத்துல ஒரு நாள் போய் ஒரு கடலை குளிச்சுட்டு வரணும். நல்ல ஒரு வாழ்ந்த ஜீவ சமாதியில போய் ஒரு நாள் தங்கிட்டு வரணும். இதை இவங்க செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு எல்லா யோகம் வேலை செய்யும்.
நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ விநாயகர் தான் யானைன்னு நம்ம சொல்லிட்டோம். வருஷத்துல ஒரு நாள் ஒரு தார் வாழைப்பழம் வாங்கி இல்லை அதுக்கு சாப்பாடு செஞ்சு அவங்களுக்கு அந்த யானைக்கு வந்து இவங்க வயிறார ஒரு நேரம் உணவு கொடுத்தாங்கன்னா அது நம்ம மேலே ஒரு ஆசீர்வாதம் பண்ணி அந்த நட்சத்திரம் வந்து பவராக கிடைக்கும்.
ம். ம்.
அப்போ பெரிய பெரிய ராஜாக்கள் எல்லாம் யானையில தான் பட்டம் ஜோடி போனாங்க. அப்போ ராஜாவுக்கு பக்கத்தில் யானை தான் நின்றுருக்குது. அப்போ இவர் ராஜாவுக்கு பக்கத்தில் இவங்க மந்திரியாகவும் ஆலோசகராகவும் இருக்கிற யோகம் அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு என்னைக்கு உண்டு. அவங்க கிட்ட போய் ஒரு ஆலோசனை கேட்டீங்கன்னா ஒரு பெரிய மக்களுக்கு பயன்படுற மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை ரகசியத்தை உடச்சி கொடுத்துருவாங்க.
ம்.
அவங்களுடைய கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா மனசுக்குள்ளதான் எல்லாத்தையும் வச்சுக்குவாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா யானை வந்து யாராவது துரோகம் பண்ணுறாங்கன்னு நினச்சா அது மனசுக்குள்ள 10 வருஷம் ஆனாலும் வச்சு அது பழி வாங்கும்னு நினைக்கி அந்த குணம் அவங்க கிட்ட சுயநலமாக கொஞ்சம் இருக்கு.
ம். ம்.
இந்த அசுவனிக்கு மட்டும் அந்த பவர். அதாவது யாரோ ஒருத்தர் வந்து தேங்காய் தொட்டியில சுண்ணாம்பு வச்சு தேங்காயின்னு கொடுத்துட்டாருங்களா யானைக்கு பழனியில. அது 10 வருஷமா 15 வருஷமா யானை கடவாயிலே வச்சிருந்து ஒரு நாள் அந்த அவனே அடையாளம் பார்க்குறவனே வந்து அந்த தேங்காய் தொட்டியும் வயிற்றுலேருந்து இருந்து அவனை அடிச்சுதுங்களா.
ம்.
அப்போ பழி எவ்வளோ வச்சிருக்குது பாருங்க.
ம்.
இந்த மாதிரி இயற்கையாகவே யானைக்கு வந்து அந்த விரோத குணங்கள் உள்ள இருக்கும்.
ம்.
அதையெல்லாம் மீறிங்கோட வந்தவங்களுக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த அசுபதி நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதும் உண்டு.
ம்.
இந்த சின்ன சின்ன பரிகாரங்களெல்லாம் செஞ்சு இந்த ஆதிகால பரிகாரங்களை பண்ணி அவங்க வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றதுக்கு இந்த அசுபதி நட்சத்திரம் ஒரு பெரிய ஒரு சிறப்பான நட்சத்திரங்க. இது புண்ணியம் செஞ்ச வயிற்றுல தான் அசுபதி நட்சத்திரக்கார் பிறப்பாங்க.
நிச்சயமா, நிச்சயம். ம்.
ஏன்னா 27 நட்சத்திரத்தை சென்டரில் பிறந்திருந்தா பரவாயில்லைங்க, கடைசியில் பிறந்தா பரவாயில்ல.
ம்.
உலகத்திலேயே சித்தர்கள் எல்லாம் கணக்கு போட்டு 27 நட்சத்திரத்தில் அசுபதி நட்சத்திரத்தை கொண்டு போய் மேச ராசியில வச்சு இவருக்குள்ளேயே கொண்டு போய் 3 உருவமா வச்சிருக்காங்க.
ம்.
அசுவனிக்கு ஆடு உருவம் இருக்கு, யானை உருவம் அதுக்குள்ள இருக்கு.
ம்.
இல்லைங்களா?
ம்.
ஆடு உருவம் இருக்குது, யானை உருவம் இருக்குது. அந்த அசுவனி என்பது கேது விநாயகர் உருவம் இருக்குது.
ம்.
இந்த 3 உருவம் கொண்ட ஒரே ராசி மேசராசி. அப்போ இவங்களுக்கு 3 கேரக்டர் 3 குணம் இருக்கும் இல்லைங்க. ஒரு சில நேரத்தில் அன்பாக பேசுவாங்க, ஒரு சில நேரத்தில் கோபமாக இருப்பாங்க, ஒரு சில நேரத்தில் எதுன்னே ஒன்றுமே தெரியலைங்க, எனக்கு என்னன்னே தெரியலம்பாங்க. அப்போ சித்தர்களாகவும் வாழ்கிறாங்க, சாந்தமாகவும் இருக்காங்க, அசுர வேகமும் விஸ்வரூபமும் எல்லாமே இருக்குது. இந்த ரகசியத்தோடு வாழ்ந்து எல்லாரும் 2 வேடம் நடித்தா இவங்க 3 வேடத்தோட தான் வாழ்கிறாங்கன்னா இவங்களுக்கே தெரியாது.
ம்.
இப்படியெல்லாம் நான் வந்து ஜாதகம் பார்க்கும்போது நிறைய பேர் இந்த கேரக்டரை பூரா அவங்க சொன்னே, இதெல்லாம் எப்படிங்க நீங்கள் சொல்கிறீங்க, எங்கள் வீட்டு பக்கத்தில் நரசு குடியிருக்காங்கிறீங்க, ஒரு அரசன் அசுவதி நட்சத்திரக்கார வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அரச மரம் இருக்கும், ஒரு விநாயகரை வச்சுருப்பாங்க, ஒரு மணி சத்தம் கேட்கும், அவங்க மணி அடித்தா இவங்க வீட்டுக்கு கேட்குற மாதிரி இருக்கும், அது ரோட்டுக்கு பள்ளமாக இருக்கும். மேசம் என்பது சாச்ச பகுதி, தண்ணி உள்ள மாதிரி வந்துருங்க.
தண்ணி உள்ள வர மாதிரி இருக்கும்.
அது ஒரு வவ்வால் குடி இருக்கிற வீடு, அது பாலடைஞ்ச பங்களா, இது எல்லாமே இப்படி இருக்கிற இடத்துல தான் அந்த மேசம் அங்கே இருக்கும்.
ம்.
எங்கேயுமே ஓடாத வண்டிகள்லாம் கொண்டு வந்து மேசராசிக்கார் வீட்டு முன்னாடி நிறுத்திட்டு போயிடுவாங்க.
ம்.
யாரோ ஒருத்தர் தெருவில் வீடு கட்டுறக்கு இவர் வீட்டு முன்னாடி ஒருத்தர் வீடு கட்டுவாங்க.
ம்.
செங்கல் மணல் அங்கே தான் கொட்டியிருப்பாங்க.
ம்.
ஓடாத வண்டிகள் பூரா மேசராசிக்கார் முன்னாடி நிற்கும்.
ம்.
எல்லாம் அசுவினிக்கு சம்பந்தப்பட்ட நட்சத்திரம் தான்.
ம். ம். ம்.
இப்படியெல்லாம் இருந்தும் கூட இந்த சமுதாயத்தில் நல்லா கௌரவமாக வாழணுமேங்கிறது தான் இந்த அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு.
ஒரு கவலை.
ஆமாம், அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு யானை கிட்ட போய் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து வருஷ வருஷம் சித்திரக்கனி 1ஆம் தேதி அல்லது புது வருட பிறப்பு, அதாவது ஜனவரி 1 எப்பவுமே ஒரு விநாயகர் கிட்ட ஆசீர்வாதம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
டெய்லி காலையில் விநாயகர் போய் ஒரே ஒரு தடவை சுற்றி ஒரு கற்பூரம் பொருத்தி வச்சுட்டு போகிற காரியத்துக்கு போனாங்கன்னா உங்களுக்கு தடை நீங்க.
சூப்பர்.
இது சிம்பிள் பரிகாரம் தாங்க.
ம்.
அவங்க வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று, எங்கேயாவது ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்கன்னா ஒரு விநாயகர் சிலையும் ஒரு நந்தி, ஒரு சின்னதாக ஒரு எலியும் ஒரு ராகு கேது சிலை அடித்து இந்த குடும்பமே நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி அவங்க குடும்பத்துக்கு சார்ந்து அந்த கும்பாபிஷேகத்துக்கு ஒரு சாமி சிலை உபயம் பண்ணினாங்கன்னா இவங்க வம்சாவளியில் அந்த நட்சத்திரங்களில் பிறந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் ராஜயோகமாக பிழைப்பாங்க.
ம். ம். சூப்பர். ம். அஸ்வினியில் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் இருக்குல்ல, அதில் ஏதாவது கேரக்டர்ஸ் மாறுமா?
ஆமாங்க ஐயா. அதில் கேரக்டர் என்னென்னா டிகிரிஸாக மாறுங்க. இப்போ அசுவனிக்குள்ளே வந்து 10 டிகிரி இருக்குதுங்க. இந்த 10 டிகிரி அசுவனிக்கு 10 டிகிரி, பரணிக்கு 10 டிகிரி, கிருத்திகைக்கு 10 டிகிரி இருக்கும். இந்த 30 டிகிரி ஆனால் அடுத்த ராசிக்கு சந்திரன் போயிடுவார்.
ஆமாம், 30 பாகையில் இப்போ.
ஆமாம்.
ம்.
இந்த அசுவனி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிவேகமாக இருப்பாங்க.
ம்.
2ஆம் பாவமாக இருக்கிறவங்க நடுத்தரமாக இருப்பாங்க. 3ஆம் பாவமாக இருக்கிறவங்க ரொம்ப தாழ்ந்த நிலைப்பாங்க. 4ஆம் பாவம் தலையும் வாழும். அவங்களுக்கு அதிகமான சாந்தமும் இருக்கும், அதிகமான கோபமும் இருக்கும்.
2 கேரக்டருமே கலந்து இருக்கும்.
2 கேரக்டருமே இருக்கு.
ம்.
ஆல்ரெடி உங்களுக்கு அசுவனி வந்து அந்த 3 வேடமாக இருக்குது இல்லைங்களா?
ம். ம்.
இது பூராமே அசுவதி 1ஆம் பாதத்துக்குள்ள இருந்து 4ஆம் பாதத்துக்குள்ள தான் அந்த டிகிரிஸாகவே வருது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
உங்களுக்கு வந்து மெயினாக அந்த மேசத்துக்குள்ளே அடங்கியிருக்கிறனால அவங்களுக்கு எப்பவுமே வந்து காலச்சக்கரத்துக்கு மேசம் வந்து தலை வந்து ஒரு தாயுடைய கர்ப்பத்திலிருந்து தலை முதல் வெளியில் வந்து அந்த மேசத்தில் குடியிருந்து மீனம் வரைக்கும் 12 வரைக்கும் ஆரம்ப முனைய மேசம்தான். அதனால இவங்க எந்த காரியத்தை ஆரம்பித்து கொடுத்தாலும் அவங்க வாழ்க்கை சுபப்பாக இருக்கும்.
நிச்சயம். அஸ்வினியை வச்சு ஒரு காரியத்தை தொடங்கினா வெற்றி தான்.
வெற்றி தாங்க.
நிச்சயமா நிச்சயமா. ரொம்ப அருமையாக சொன்னீங்க, ரொம்ப எளிமையாகவும் சொன்னீங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நான் அஸ்வினி நட்சத்திரத்துக்கு குணாதிசயம்லாம் கேட்டேன், அதுக்கு பரிகாரம் சொல்லிட்டு அது எளிய பரிகாரமாக டெய்லி என்ன பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க ஐயா.
நம்ம பார்க்குற நேரில் அதை பண்ணிடுவாங்க, அது மூலமாக பயனடைவாங்க.
ஆமாங்க
ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழிச்சு நம்ம நேரில் இவ்வளோ விளக்கம் கொடுத்துக்க ரொம்ப ரொம்ப நன்றி.
ஆமாங்க.
சுகமே சொல்கையா.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. ரொம்ப நன்றி ஐயா. சுபமாரிமுத்துங்க ஐயா.